ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பண்ணைக்கீரை செடியில் வந்து பார்த்திங்கன்னா கீரையெல்லாம் ஓஞ்சி போச்சு. இப்போ பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. பூவெல்லாம் நல்லா முத்தி வந்துச்சுன்னா நம்ம விதை சேகரித்து வச்சுக்கலாம் அடுத்த பட்டத்துக்கு. கத்திரிக்காய் செடி பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு பிஞ்சு கூட விட்டுருக்கு. அதுக்குள்ளே இந்த வெட்டுக்கிளி வேறு தொல்லை பண்ண வந்துச்சு. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி காயாக இருக்குது. இது இதுக்கு மேலே வந்து பெருசாக ஆகாதுங்க. பழுக்க ஆரம்பிச்சிச்சாங்க பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். இது எல்லாத்தையும் அறுவடை பண்ணிவிட்டு இந்த தக்காளி செடியெல்லாம் அப்புறப்படுத்திட்டு நம்ம வேறு செடி நட்டுக்கலாங்க. கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய் சாம்பார் வச்சாலும் நல்லாயிருக்கும், பொரியல் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். முருங்கை செடி இது வந்து வளர்ந்து போயிட்டே இருக்குது. நிறைய பூ விட்டுருக்குங்க.
ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் விட்டுருக்கு.
இந்த காய் நல்லா ருசியாக இருக்கும். முருங்கைக்காய் ருசியாக இருந்தால் கீரை நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது கீரையும் சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்ததாக நம்ம இந்த பூனை அத்தி செடி பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு பிஞ்சு விட்டுருக்குங்க. எனக்கு இந்த செடி ரொம்ப திருப்தியாக இருக்குது. இது வச்சா காய் வைக்கிது அப்படின்ட்டு ஒரு திருப்தி இருக்குங்க. நம்ம ஆல்ரெடி வீடியோலாம் போட்டிருக்கோம், அதை பார்த்தவங்களுக்கு தெரியும். யானைக்காத அத்தின்னு ஒன்று இருக்குது. அதை இது வரைக்கும் ஒரு சின்ன பிஞ்சு கூட விடலைங்க. ஆனால் இது வச்சதுலேருந்து எனக்கு ஓகே பரவாயில்ல அப்படின்னு ஒரு திருப்தி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா திராட்சை பூ விட்டு இதில் பிஞ்சு இறங்கியிருக்குங்க. குட்டி குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த திராட்சை கொடி நம்ம ஆல்ரெடி அறுவடை பண்ணி கட் பண்ணி விட்டுட்டோம். இப்போ திரும்பவும் பூ எடுத்து பிஞ்சு விட்டுருக்குங்க. பன்னீர் திராட்சைனால டேஸ்ட்டாக இருக்குது, கொஞ்சம் துவர்ப்பாக இருக்குது. போன முறை எங்களுக்கு ஒரு அரை கிலோ பக்கம் திராட்சை கிடச்சிது. இந்த முறை எவ்வளோ கிடைக்கும்னு தெரியல. நாங்கள் கட் பண்ணி விட்டுட்டோம். நிறைய பூ எடுத்து பிஞ்சு விட்டுட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், திராட்சையோட பூ பார்த்துருக்கீங்களா? இதுதான், பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த பாவக்கொடிங்க. இதில் நிறைய பூ விட்டுருக்கு. ஆனால் இன்னும் காய் விடலை, செடி வாடின மாதிரி ஆயிட்டிருக்கு. இது வேண்டாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா இந்த பக்கம் அழகாக க்யூட்டாக ஒரு காய் வச்சுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். All is well.